பழனிபாபா அவர்களுடைய சேவை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துருவோம்.
பழனிபாபா அவர்கள் தனது 17 வயதில் பொது வாழ்வில் ஈடுபட தொடங்கிவிட்டார். சிறு வயதிலிருந்தே திரு மூக்கையா தேவர் அவர்களுடன் நெருங்கிய நட்பில் இருந்தார் பழனிபாபா. ஒருமுறை உசிலம்பட்டியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை காண்பித்து பழைய நிகழ்வுகளை பற்றி பழனிபாபாவிடம் மூக்கையா தேவர் சொல்லியிருக்கின்றார். அதன் பின் அந்த இடத்தை விலைக்கு வாங்கி தந்து அந்த கல்லூரி கட்ட கட்டிட செலவுக்கு முதல் தொகையாக 5 லட்சம் ரூபாய்களை கொடையாக தந்தவர் பழனிபாபா. அதுதான் தற்போது இயங்கி வரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி ஆகும். இது மட்டுமல்ல, இந்துக்களின் புனித ஸ்தலங்கள் பலவற்றுக்கு உதவியுள்ளார் Palani Baba. Vivekananda mission, Swami Chinmayananda mission, ஞானானந்தரின் திருக்கோவில் போன்ற பல இந்து புனித ஸ்தலங்களுக்கு மண்டபம் கட்டி தந்துள்ளார் நமது புனித போராளி. பழனிபாபா அவர்கள் வாழ்ந்த காலத்தில் 6 மாதங்களுக்கு ஒரு முறை பணம் வசூலித்து ஈழத்தமிழர்களின் அகதி முகாமுக்கு நேரடியாக சென்று அந்த மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு வந்துள்ளார். இந்திரா காந்தி அவர்கள் கொல்லப்பட்ட சமயம் கோவையில் வியாபாரம் செய்து வந்த பல சீக்கிய நண்பர்களை கலவரவாதிகள் தாக்கினர். அவர்களுடைய உடைமைகளை சூறையாடினர். அப்பொழுது பழனிபாபா அவர்களை அங்கிருந்து காப்பாற்றி பாதுகாப்பான இடங்களிலும் பள்ளிவாசல்களிலும் அவர்களை தங்க வைத்து பாதுகாத்தார். இது மட்டுமல்லாமல் அவர்கள் அடைந்த நஷ்டத்தை கணக்கு செய்து வழக்கு மன்றம் அணுகி அவர்களுக்கு நஷ்டஈடும் பெற்றுத் தந்தார் பழனிபாபா. மேலும் அவர்கள் தொடர்ந்து பாதுகாப்பாக வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதால் அவர்களுக்கு லைசன்ஸ் துப்பாக்கிகளை பெற்றுத் தந்தார் பழனிபாபா. இதனால் சீக்கிய மக்கள் பழனி பாபாவை கௌரவித்து அவருக்கு தங்கத்தில் ஒரு மெடல் அணிவித்து தங்கள் மத குருமாருக்கு செய்யும் அனைத்து மரியாதையை பழனி பாபாவுக்கு செய்தனர் சீக்கிய சகோதரர்கள். 1979ஆம் ஆண்டு ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் ஆண்டவர் தொழில் பயிற்சி நிலையம் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கினார் பழனிபாபா. அது முழுக்க முழுக்க ஆதி திராவிடர் மக்களுக்காகவே செய்து கொடுத்தார் பழனிபாபா. 300 மாணவர்கள் தங்கி படித்து தொழில் கற்றுக்கொள்ளும் வகையில் அதனை அமைத்த பழனிபாபா அரசிடம் எந்த ஒரு சலுகையும் பெறாமல் தன் சொந்த முயற்சியில் அதனை நடத்தி வந்தார் பழனிபாபா. மேலும் அந்த மாணவர்களிடம் இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி பேசுவது கூட இல்லை என கொள்கை இருந்தது பழனிபாபாவுக்கு. காரணம், தனது சேவைகளை காரணம் காட்டி தன் மதத்தை அவர்கள் மீது திணிப்பதை அருவருத்தார் பழனிபாபா. இன்று கூட பல சேவை மையங்கள் சேவை செய்வதுடன் அந்த ஏழை மக்களுக்கு மூளைச்சலவை செய்து ஆசை வார்த்தைகள் கூறி அவர்களிடம் தங்கள் மத பிரச்சாரம் செய்து மதமாற்றம் செய்யும் சம்பவம் நடந்து வருவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் பல்வேறு மக்களுக்கு பல உதவி சேவைகளை செய்த பழனிபாபா ஒருபோதும் இப்படிப்பட்ட செயலை செய்ததாக வரலாறு இல்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒருமுறை ஆலந்தூர் பகுதியில் பழனி பாபாவின் கார் பஞ்சரான சமயம் மான்ஃபோர்ட் பள்ளியின் தலைமையின் முக்கியமான ஒருவரான ப்ரோ மேத்யூ என்பவர் பழனி பாபாவின் கார் சரி செய்ய உதவினார். அப்பொழுது பள்ளி வளாகம் சிறிதாக உள்ளதை கவனித்த பழனிபாபா ப்ரோ மேத்யூவிடம் விஷயத்தை விசாரித்து பொருளாதார நெருக்கடி என்பதை அறிந்தார் பழனிபாபா. அதன் பின்பு நெதர்லாந்து நாட்டை தலைமையாக கொண்டு இயங்கும் பியாட்டிடியூட்ஸ் எனும் சேவை அமைப்பிடம் தொடர்பு கொண்டு பள்ளிக்கூடம் கட்ட ரூபாய் 45 லட்சம் பெற்றுத் தந்ததுடன் சுமார் 5 ஏக்கர் நிலத்தையும் வாங்கி தந்தார் பழனிபாபா. அந்த பள்ளிக்கூடம் இன்று கூட சிறப்பாக இயங்கி வருகிறது. சென்னையில் இயங்கி வரும் வேர்ல்டு யூனிவர்சிட்டி சர்வீஸ் சென்டர் தொடங்குவதற்கு டென்மார்க் அரசிடம் 28 லட்சம் ரூபாய்களை உதவியாக பெற்றுத் தந்தார் பழனிபாபா. அதில் பணிபுரிந்தவர்தான் அதிமுகவைச் சேர்ந்த திரு மு. தம்பிதுரை அவர்கள் மற்றும் முன்னாள் நிதி அமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்களும் அங்கு தங்கி படித்துள்ளார். நெதர்லாந்து நாட்டை தலைமையாக கொண்டு இயங்கும் பியாட்டிடியூட்ஸ் எனும் சேவை அமைப்புடன் இணைந்து தொழுநோய்க்காரர்களுக்கு இல்லம் அமைத்துள்ளார் பழனிபாபா. அந்த சமயத்தில் அதில் சுமார் 12,000 நபர்கள் தங்கி சிகிச்சை பெற்று வாழ்ந்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சமயம் எம்ஜிஆர் அவர்களுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட நேரத்தில் 40 லட்சம் ரூபாய் எம்ஜிஆர் அவர்களுக்கு பழனிபாபா பெற்றுத் தந்துள்ளார் என்பது கூடுதல் தகவல். இது மட்டுமல்லாமல் பழனிபாபா அவர்கள் சுமார் 6 அனாதை ஆசிரமங்களை நடத்தி வந்துள்ளார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். 1978ஆம் ஆண்டு ஏற்பட்ட இயற்கை பேரிடர் நேரத்தில் 78 லட்சம் ரூபாய்கள் அமைச்சர் காளிமுத்து குழந்தைவேலு முன்னிலையில் எம்ஜிஆர் அவர்களிடம் நிவாரண நிதியாக வழங்கியுள்ளார் பழனிபாபா. அன்றைய காலகட்டத்தில் நிவாரண நிதியாக பழனிபாபா தந்த தொகைதான் அதிகமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி 6ஆம் தேதி ஜனவரி 1978ஆம் ஆண்டு அண்ணா பத்திரிகையிலும் வந்துள்ளது. இலங்கையில் ஜே.ஆர். ஜெயவர்த்னே ஜனாதிபதியாக இருந்த சமயத்தில் இலங்கையில் மாபெரும் இனப்போர் நடந்தது.
அப்பொழுது இலங்கை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளானது. முஸ்லிம்கள் கொடூரமாக தாக்கப்பட்டதுடன் அவர்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. பழனிபாபா நேரடியாக இலங்கைக்கு சென்று அங்கு நடந்ததை வீடியோக்களாக பதிவு செய்து அவற்றை இஸ்லாமிய நாடுகளின் அரசர்களிடம் காண்பித்து நிலைமையை விளக்கி சுமார் 200 பில்லியன் டாலர்களை பெற்று ஜனாதிபதியாக இருந்த ஜெயவத்னே அவர்களிடம் தந்து மாபெரும் உதவி செய்தார் பழனிபாபா. இதன் இன்றைய மதிப்பு 15 லட்சம் கோடிகளாகும். இப்படி தொடர்ந்து மாபெரும் சேவைகளை செய்த ஒரு அற்புத மனிதர்தான் அல்ஹாஜ் பழனிபாபா.